உண்மையாகவே Akshaya Thiruthi நாள் தானம் கொடுப்பதற்கு மிகவும் சிறந்த நாள். இந்த நாளில் எது செய்தாலும் பெருகும் என்று சொல்வார்கள். தானம் கொடுத்தா எப்படிங்க பெருகும்னு ஒரு சந்தேகம் வரலாம். தானம் கொடுக்க கொடுக்க நமக்கு செல்வம் பெருகும் என்பதுதான் உண்மையான பொருள். ஆனால் பலரும் இந்த வியாபார நோக்கத்திற்காக இன்றைக்கு கட்டாயமாக தங்கம் வாங்கியே தீர வேண்டும் என்று ஒரு மாய தோற்றத்தை விதைத்து விட்டார்கள். அப்படி ஒரு மாயமான ஒரு கருத்து நம்முடைய மக்களிடையே பரவி கொண்டிருக்கிறது. அதனால் 1 கிராம் தங்கமாவது வாங்க வேண்டும் என்பதற்காக கடன் வாங்கியாவது தங்கத்தை வாங்குகிறார்கள் மக்கள். ஆனால் அப்படி அல்ல. ஏனென்றால் இந்து மத நம்பிக்கையின்படி தங்கம் என்பது மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதனாலேயே மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காக Akshaya Thiruthi நாளில் தங்கம் வாங்கும் பழக்கம் ஏற்பட்டது. அத்துடன் Akshaya Thiruthi நாளில் தங்கம் வாங்கினால் மேலும் வளரும் என்ற நோக்கில் மக்கள் தங்கத்தை வாங்குகின்றனர். எனவே Akshaya Thiruthi தினத்தில் தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் தான் வாங்க வேண்டும் என்றில்லை. அதற்கு பதில் வெள்ளை நிறத்தில் உள்ள எந்த பொருளையும் புதியதாக வாங்கலாம். உப்பு, பச்சரிசி, ஆடைகள், சிறிய பாத்திரம், இதில் ஏதேனும் ஒன்றை வாங்கலாம். குறிப்பாக உப்பு வாங்கினால் தங்கத்திற்கு ஈடாக சொல்லப்படுகிறது. மேலும் இல்லத்தில் சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் குடிகொள்ளும் என்பது நம்பிக்கை. அதே நேரம் Akshaya Thiruthi நாளில் எதுவுமே வாங்க முடியாதவர்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களையாவது வாங்கலாம். Akshaya Thiruthi என்பது வாங்குவதற்கு மட்டுமல்ல, தானம் செய்வதற்கு சிறந்த நாள். கஷ்டத்தில் இருக்கும் ஏழை மக்களுக்கு Akshaya Thiruthi என்று நம்மால் முடிந்த தானத்தை செய்தால் அதற்கு ஏற்ப பலன்கள் நமக்கு கிடைக்கும். எனவே Akshaya Thiruthi நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் கூட ஏதேனும் ஒன்றை தானம் செய்து தங்கம் வாங்கியதற்கும் மேலான பலனை பெறலாம்.